Disc bulge ப்ராப்ளத்தில் இருக்கிறவங்களுக்கு குறிப்பாக வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ்னு சொல்லக்கூடிய கீழ் முதுகு தண்டு பகுதியில் தாங்க முடியாத வலி வேதனை இருக்கும். அப்படி அவங்களுக்கு அந்த வலி வேதனைகளை வந்து இந்த வட்டு எலும்புகள்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் ஜவ்வு பிதுங்கிறதுனால அவங்களால வந்து ஒரு நீண்ட நேரம் வந்து உட்காந்துருக்கவோ அல்லது ட்ராவல் பண்ணவோ வண்டி ஓட்டிகிட்டு போகவோ ரொம்ப சிரமமாக இருக்கும். இது வந்து இந்த ஜவ்வு பிதுக்கங்கிறது அதீதமாக இளம் வயதிலே சுய இன்பம் மற்றும் பாலுறவு வச்சுக்கிற ஆண்களுக்கும், பெண்களாக இருந்தால் அதீதமாக வந்து வெள்ளைப்படுதல் தாக்குதலுக்கு ஆளான பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலேயே இந்த ஜவ்வு பிதுக்கங்கிறது இயற்கையாகவே வந்துடும். அடிக்கடி படணும், அங்கே வந்து வலி எதுவும் இருக்குன்னா அடிபடாமலோ எந்த ஒரு சிராய்ப்பும் இல்லாமலோ ஜவ்வு பிதுங்கிக்கும். இதுக்கு வந்து வெள்ளைப்படுதலும் சுய இன்பத்தினால அதீதமாக விந்தை வந்து நஷ்டம் பண்ணுறது ஒரு முக்கிய காரணம். அந்த மாதிரி ப்ராப்ளத்தில் உள்ளவங்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமலேயே மிக எளிய முறையில் வாரத்துக்கு ஒரு உருண்டைன்னு இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மருந்துக்கு பேர் வெட்டவாயு செந்தூரம். இதை நீங்கள் காலையில் ஒரு வேளை மட்டும் காப்பியில் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு மருந்துன்னு சொல்லி ஒரு அஞ்சு வாரத்துக்கு தொடர்ச்சியாக சாப்பிட்டீங்கன்னா ஜவ்வு பிதுக்கம் உங்களுக்கு முழுமையாக குணமடையும். டிஸ்க்கு பல்ஜி ப்ராப்ளத்தில் இருக்கிறவங்க எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கே இருக்கிற சித்த மருத்துவர் அணுகி வெட்டவாயு செந்தூரம்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த வெட்டவாயு செந்தூரம் டிஸ்க்கு பல்ஜி ஜவ்வு பிதுக்கத்துக்கு முழுமையான நிரந்தர தீர்வு கொடுக்கும். இந்த மருத்துவ முறையை நீங்கள் ஒரு தடவை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயுசுக்கும் டிஸ்க்கு பல்ஜி ப்ராப்ளத்திலேருந்து ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். இந்த முறையை பயன்படுத்துங்க. நன்றி.